கோவை உக்கடம் பகுதியில் இருக்கக்கூடிய கோட்டை ஈஸ்வரன் கோவிலில் வந்து இந்த குண்டுவெடிப்பு நடந்தது நமக்கு நினைவிருக்கலாம். அந்த குண்டுவெடிப்பு தொடர்பாக என்ஐஏ பலரை விசாரித்து வந்தது, கோவையிலையும் பலரை தேடி வந்தது குற்றவாளிகளை. அப்பொழுதுதான் கோவை அரபிக் கல்லூரியில் இருக்கக்கூடிய ஒரு ஐ ஐந்து பேரை கைது செய்தது. அதில் ஒருவர் அதில் பணியாற்றக்கூடிய பேராசிரியர், மற்ற நால்வர் வந்து அந்த படித்த முன்னாள் மாணவர்களை கைது செய்திருந்தார்கள். இப்போ அதற்குறித்து விசாரணை நடத்தும் பொழுது பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் இதுல இருந்து தெரிய வந்திருக்கு. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க வந்து அந்த காலேஜில் ஒரு நூறு பேரை வந்து ஐஎஸ்ஐஎஸ்க்கு அனுப்போ செல்வதற்கு அவர்களை மூளை சலவை செய்ததாகவும், அந்த நூறு பேர் யார் என்ற விவரத்தை இன்னைக்கு வந்து என்ஐஏவிடம் இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த க கல்லூரியில் உடற்பயிற்சி தருகிறோம் அப்படி என்கிற ஒரு போர்வையில் வெடிகுண்டு வெடிப்பது எப்படி, வெடிகுண்டு தயாரிப்பது எப்படி போன்ற ஆயுத பயிற்சிகளும் அந்த கல்லூரிக்குள்ளாரே வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த விவரங்களும் இன்னைக்கு வெளிவந்திருக்கின்றன.
இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் இதுவரை அந்த கல்லூரி ஏன் சீல் வைக்கப்படவில்லை அப்படிங்கக்கூடிய கேள்வியை நம்ம ஆரம்பத்திலிருந்து எழுப்பிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அதை தொடர்பாக வந்துருச்சு. இந்த பிரச்சனை வந்த உடனே, இந்த விஷயம் பேப்பரில் ஃப்ளாஷ் ஆன உடனே, இந்த திமுக கூட்டணியில் ஒருத்தர் இந்த பாபநாசம் தொகுதி எம்எல்ஏ இருக்கார், ஜவா கொரிலா அப்படின்னு, அவர் வந்து என்ன பண்ணார், ஏதோ ஒன்று ரெண்டு நபர்கள் தப்பு செய்ததற்காக ஒட்டுமொத்தமாக கல்லூரியின் மீது பழி சுமத்துவது நியாயமானு கொந்தளிச்சார். என்னடா அந்த ஊருக்கே வெடிகுண்டு வைக்கிறதுக்கு தயார் பண்ணியிருக்கு, அப்புறம் இது இதுவரை ஏன் இந்த மாதிரி மூடாமல் இருக்குது, இப்போ அந்த கொரில்லா எங்கே போச்சுன்னு தெரியலை. இப்போ நியாயத்துக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கணும்ல, அன்னைக்கு மட்டும் கொடுத்தே இல்லை. ரெண்டாவது, இதை நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னா, இதை நான் ஒரு இண்டிவிஜுவல் இஷ்யூவாக பார்க்கல. ஏன்னா இதில் அந்த ஜவா கொரில்லா வந்து சொன்னதுனால நான் இதை அழுத்தி சொல்ல வேண்டியிருக்கு. இந்த உலகத்தில், அதாவது இந்த மாடர்ன் டேஸில், முன்னாடி வந்து இந்த அந்த காலத்தில் பழமைவாத லெவலில் வந்து பயங்கரவாதத்தை இந்த மதரசா வச்சு வளர்த்திக்கிட்டு இருந்தானுவ. இந்த மாடர்ன் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி பயங்கரவாதத்தை வளர்ப்பது, அதே மாதிரி ஒரு மாதிரியான நியூட்ரலாக இருக்கக்கூடிய ஆளுகள்கிட்ட வந்து ரேடிக்கலைசேஷனை கொண்டு போவது, இதுக்கெல்லாம் ஆதாரமாக இருந்தது பிலால் பிலிப்னு ஒருத்தன். அந்த ஆள் வந்து கனடாவில் சிட்டிசன்ஷிப் வாங்கினா அப்படி, அவன் ஒரு கரேபியனில் பிறந்த ஆள், கன்வெர்ட்டாகி கனடாவில் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு இப்போ கத்தாரில் இருக்கா. அப்படி அந்த ஆளோட சேர்ந்து தான் இந்த ஆளும் கூத்தடிச்சது. யார், நம்ம ஊரில் ஜாக்கிர் நாயக்குன்னு உள்ள ஒரு ஆள், அந்த ஆளும் அவனோட சேர்ந்து தான் கூத்தடிச்சது. இந்த பிலால் பிலிப்பு வந்து இங்கே வந்து ஒரு யூனி ஒரு யூ ஒரு யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கிறான். அது எங்கே இருந்தது அப்படின்னா நம்ம ஆழ்வார்பேட்டையில் இருந்தது.
அந்த பிரஸ்டன் அதுக்கு பேர். அந்த பிரஸ்டனுக்குள்ள டைரக்டர்ஸில் ஒரு ஆளாக இருந்தது இந்த ஜவாஹிருல்லா. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பிலால் பிலிப்பு பல நாடுகளுக்கு போவதற்கே இன்றைக்கி பிலால் பிலிப்புக்கு தடை விதித்திருக்கிறார்கள். ஏன்னா இவன் வந்து ஒரு ரேடிகலைசிங் டெரரிஸ்ட்டுங்கிறதுனால. இது அந்த பிலால் பிலிப்பு பேக்ரவுண்டு. இப்போ அவனுக்குள்ள காலேஜ் எங்கே இருக்கு? ஆழ்வார்பேட்டையில். அதோட ஆரம்ப டைரக்டர் யாரு?
ஆழ்வார்பேட்டையில்
ஜவாஹிருல்லா.
ஜவாஹிருல்லா.
இன்னைக்கு இந்த குண்டு வெடிப்பு விஷயம் வந்த உடனே அதுக்காக அந்த காலேஜ் மீது நடவடிக்கை எடுக்க முடியுமான்னு அறிக்கை விட்டது ஜவாஹிருல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலேஜுக்கு மேலே இப்போ என்னடான்னு இவ்வளோ பேர் இங்கேருந்து ரேடிகலைசேஷனுக்கு அனுப்பிச்சி விட்ருக்கான். காலேஜில் வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷனுங்க கூடிய பேரில் வெடிகுண்டுக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கான். எப்படி மேட்ச் ஆகுது பாருங்க. இது நான் பல காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த காஷ்மீர் தீவிரவாதம், கோயம்புத்தூர் தீவிரவாதம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஜிகாதி தீவிரவாதம் தான். இதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, இந்த பிரஸ்டன் காலேஜ் இருக்குது, இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு அஃபிலியேட்டட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வச்சுருக்காங்க தமிழ்நாட்டில். எவ்வளவு?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு அஃபிலியேட்டட் இன்ஸ்டிடியூஷன்ஸ். இப்போ இந்த இன்ஸ்டிடியூஷனில் என்ன நடக்கும்? நீங்கள் கோயம்புத்தூரில் இன்னைக்கு சொல்கிறீங்க, சரி. இப்போ இவனுக்காக வேண்டி இந்த இருபத்தஞ்சு இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்க, இதுக்கு வந்து ஆள் சேர்க்கறது. அவன் பேர் என்னடான்னா ஹியூமன் ரிசோர்ஸ் கைடன்ஸ் செல் அப்படின்னு ஒரு அமைப்பு, அதுக்கு ஆள் சேர்க்கலாம்.
சென்னையில் இருக்காங்க.
பட்டாளத்தில் இருக்க அந்த அமைப்பு. அந்த அமைப்புக்குள்ள வேலை என்ன அப்படின்னு சொன்னால், அந்த அமைப்பு வந்து இந்த கஷ்டப்படக்கூடியவங்களை மதம் மாற்றி அவங்கள வந்து இந்த பயங்கரவாத மூளைச்சலவைக்கான மதரசாவுக்கு அனுப்புகிற அமைப்பு அது. அது நமக்கு தெரிஞ்சு சந்தோஷ்னின்னு ஒரு பொண்ணை மாற்றி அதை அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு ட்ரஸ்ட், ஜமீல் அகமது ட்ரஸ்ட்டுன்னு. அந்த ட்ரஸ்ட் எங்கே இருக்குன்னா நம்ம இந்த கிரீன்வேஸ் ரோடில் இருக்கு. அதுக்கு அந்த பொண்ணை கொண்டு உட்கார வச்சுட்டு அப்புறம் அங்கேருந்து என்ன பண்ணாங்க, காயல்பட்டினத்தில் ஒரு மதரசாவுக்கு அனுப்பிச்சாங்க. அப்புறம் அந்த பொண்ணுக்கு அங்கே ஏதோ சிக்கல் வந்துருச்சு, இதெல்லாம் நடந்தது. இப்போ இன்றைக்கி கோயம்புத்தூரில் நடக்கக்கூடிய விஷயம் மாதிரி தமிழ்நாட்டில் என்னென்ன ஊர்களில் நடந்து கொண்டிருக்கிறதுங்கக்கூடியது ஸ்ரீ டிவியில் நம்ம சொல்லிக்கிட்டு தானே இருக்கோம்.
ஆமாம்.
புதுசொன்னும் இல்லையே இது.
இல்லை.
ஏன் இதுவரை சரியாக நடவடிக்கை எடுக்கப்படவில்லை? இதுதான் இப்போ உள்ள கேள்வி. பட் இப்போ இந்த இஷ்யூ கொண்டு வந்தாச்சு, ஏன் இதுவரை அந்த யூனிவர்சிட்டியை நீங்கள் சீல் வைக்கல? வச்சிருக்கணும்ல.
ஆமாம்,
ஏன்டா ஏதோ பள்ளிக்கூட யூனிஃபார்மில் பத்து பிள்ளைய வந்துருச்சா நரேந்திர மோடியை பார்க்குறது, உடனே பெரிய நோட்டீஸை நீட்டிக்கிட்டு போகுது தமிழ்நாடு அரசு. ஏன்டா நூறு பேர் இங்கேருந்து வெளிநாட்டுக்கு குண்டு வைக்க அமைச்சிருக்கான், அவனுக்கு ஏன்டா நீ இந்த நோட்டீஸை விட வேண்டியதானே? போயிருக்கணுமா வேண்டாமா?
நிச்சயமாக.
அப்போ தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு பயங்கரவாதத்தை வளர்த்து வருகிறது. இல்லை அப்படின்னு சொன்னா அது சிலிண்டர் தான் வெடிச்சதுன்னு சொல்லி இவங்க தானே முட்டு கொடுத்தது.
ஆமாம்
இல்லை இப்போ உன் கூட்டணி கட்சியில் தானே அவன் இருக்கேன், நீ ஒரு ஆளுக்காக வேண்டி இப்படி சொல்லலாமான்னு அவன் பேசும்போது நீ கூட இருந்து கைதட்டின இல்லை.
ஆமாம்.
இப்போ இவ்வளோ வேலை நடந்திருக்க, வெடிகுண்டு பயிற்சி வர கொடுத்துருக்கான்னு சொல்கிறீங்களே, அப்போ நீ இப்போ அதே ஜவாஹர்லாவை கூப்பிட்டு ஏன்பா நீ தானே அன்னைக்கு இப்படி சொன்ன, இப்படி உங்கள் இன்ஸ்டிடியூஷனில் நடந்திருக்கே, இதுக்கு நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு யாராவது ஒரு ஆள் இன்னைக்கு அந்த ஜவஹர்லாவை கூப்பிட்டு கேட்டாங்களா?
இல்லை.
அப்போ நீங்கள் எதை பார்க்கணும்னா, இது ஒரு கல்லூரியின் மீது, ஒரு கல்லூரியில் மட்டும் இது நடக்கவில்லை. நான் திருப்பி திருப்பி இந்த விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு வரேன். தமிழ்நாட்டில் பல இடங்களில் இந்த மாதிரியான பயிற்சிகள் நடைபெற்று வருகின்றன. இது இதோட நிப்பாட்டில் அங்கிருந்து ஐஎஸ்ஐஎஸ்க்கு அனுப்புறது மட்டும் இல்லை. ஏற்கனவே நான் பல தரம் சொல்லியிருக்கேன், இவங்க யூஸ் பண்ணக்கூடிய இந்த சஃபிஸ்டிகேட்டட்
வெப்பன்ஸ்.
இன்ஃப்ளேமபிள் ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இது எல்லா ஊர்லேயும் தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் வெளியில் பார்க்குற மாதிரி இல்லை தமிழ்நாடு. நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஆரம்பத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது ஈரப்பில் ஆரம்பிக்கும் போதே இந்த விஷயங்களை பற்றி நம்ம அப்போவே சொன்னோம். அப்போ விஎஸ்ஆர்சியில் நான் ஆர்டிக்கல் எழுதின ஞாபகம் எனக்கு. இப்போ குபீர்னு எல்லா இடத்துலையும் பயங்கரவாதம் வெடிச்சதுக்கப்புறம் ஐயோ ஐயோ ஐயோன்னு இன்னைக்கு ஈரோப்பு கத்துறாங்க. இன்னைக்கு அவங்களால சமாளிக்க முடியவில்லை. அந்த நிலையை நோக்கி தமிழ்நாடு கொஞ்சம் கொஞ்சமாக போய் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே மேட்டுப்பாளையத்தை எப்படி துலுக்கம் சுத்திக்கிட்டு இருக்காங்க கூடியதுக்கு ஆதாரத்தோட சொன்னோம். கேள்விப்பட்டு ஏதோ கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்குறாங்களாமே, நம்ம இப்படி அவங்கள பற்றி பேசிட்டோம்னு அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு மேலே போலீஸ்காரங்க முதல்ல என்கிட்ட வந்து கேட்கட்டும், நான் ஆதாரம் கொடுக்குறேன்.
ஆமாம் ஆமாம், பேசிட்டோம்.
கம்ப்ளைண்ட் நான் கொடுக்கக்கூடிய ஆதாரத்துக்கு மேலே காவல்துறை நடவடிக்கை எடுக்காட்டாச்சுன்னா இந்த காவல்துறை பயங்கரவாத காவல்துறை அப்படின்னு நம்ம சொல்லலாம்ல.
நிச்சயமாக.
அப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறவன் அந்த அவ்வளோ பயங்கரவாதத்துக்கு முட்டு கொடுக்குறானான்னு என் கேள்வி எடுத்தது. எந்தெந்த ஊர்லலாம் புது மசூதி வருது என் கையில் லிஸ்ட் இருக்கு. மேட்டுப்பாளையத்தை சுற்றி யார் மீதெல்லாம் தாக்குதல் நடத்தப்பட்டது, இதுவரை அந்த தாக்குதலில் ஏன் பலரை கைது செய்யவில்லை, லிஸ்ட் வச்சுருக்கேன், என்னென்ன தாக்குதலுக்கு யார் யாரெல்லாம் கைது செய்யலைன்னு. மேட்டுப்பாளையம் சத்தியமங்கலம் பகுதியில் என்னெல்லாம் பயங்கரவாதிகள் பயிற்சிக்கு போனார்கள், அப்போ அது உள்ளூர் ஜமாத்துக்கு தெரியுமா தெரியாதா? இந்த கேள்விக்கெல்லாம் மேட்டுப்பாளையம் ஜமாத்துக்காரங்க முதல்ல பதில் சொல்லிட்டேன். எந்தெந்த ஊரில் அன்ஆத்தரைஸ்டு அன்லைசன்ஸ்டு மசூதி மதரசாக்கள் இருக்குது, நான் லிஸ்ட்டு கொடுக்குறேன், அதெல்லாம் இவங்க ஷட் டவுன் பண்ணுவாங்களா? ஸோ இதை தொடர்ந்து நான் எதுக்கு இந்த மேட்டுப்பாளையத்தை இங்கே கொண்டு வரேன் அப்படின்னா, கோவை பயங்கரவாத கூடாரமானது மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்தில் சேட்டலைட் ட்ரைனிங் சென்டர்ஸ் ஏற்படுத்தப்படுகிறது. அதற்காக ஒவ்வொரு இடத்த பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாலக்காட்டிலேருந்து கோயம்புத்தூர் வர்ற ரோடு உக்கடம் அந்த தொட்டு ஏற்கனவே இதை பற்றி பலமுறை பேசியிருக்கோம். இப்போ இடையில பார்த்தாச்சுன்னா தடாகம் ரோட்டில் ஒரு இடத்துல ஒரு வீட்டு மாடியில் ஒரு திருட்டு மசூதியை வச்சு லோக்கலில் கம்ப்ளைண்ட் கொடுத்தும் போலீஸ்காரங்க நடவடிக்கை எடுக்கலை. நீங்கள் அதை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா ஆனகட்டியிலேருந்து, அதாவது அந்த பக்கம் அட்டப்பாடியிலேருந்து அட்டப்பாடி வழி அப்படிங்கிறது ஆனகட்டி வழி கோயம்புத்தூருக்கு வர்ற ரோடு, இந்த மாதிரி கோவை சுற்றி வளைக்கப்படுகிறது, முற்றுகையிடப்படுகிறது. இதைத்தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு வரோம். இப்போ அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு கல்லூரி இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ எப்படிப்பட்ட சூழலில் இன்று தமிழகம் இருக்கிறது, இதைத்தான் நம்ம பார்க்கணும். அம்புட்டு பேரில் இங்கிருந்து கொதிச்சான். என்னடா அந்த சோபா கலாந்தேஜான அந்த அம்மா, அந்த பிஜேபி அம்மா தமிழ்நாட்டிலேருந்து வந்து இங்கே வந்து குண்டை வைக்கிறான்னு சொன்ன உடனே இவனுக்கு அப்படியே தமிழ் உணர்வு அப்படியே பொங்கி வந்தது.
பிஜேபி கர்நாடகாவில்
ஏன்டா இப்போ ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆரம்பிச்சிருக்கானே, அப்போ அவன் என்ன சொல்லுவான் நாளைக்கு, இந்த தமிழ்நாட்டில் இருந்தாண்டா எங்கள் ஊருக்கு துப்பாக்கி எடுத்து சண்டை போட வந்தேன்னு அவன் சொல்லுவானா மாட்டானா?
நிச்சயமாக சொல்லுவாங்க.
சொல்லத்தானே செய்வேன். இப்போ இங்கேருந்து ரெண்டு பயிலுவோம் எங்கே போய் மாட்டியிருக்கான்? அங்கே பங்களாதேஷ் பார்டரில் பிடிச்சிருக்கான். அந்த ரெண்டு பயிலுவோ யார் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அவன் கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பில் சம்மந்தப்பட்ட பயிலுவலாம்.
அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்ஐ
அவன் என்னடான்னா இங்கே எஸ்எஸ்ஐ வில்சனை வந்து களியக்காவலையிலையும் கொண்டிருக்கானான்.
கொண்டு இருக்காங்க.
சரி, இந்த கேஸுக்கு யாரா மாஸ்டர் மைண்டு? பாட்டி சுரேஷை கொண்டவன்,
சுரேஷ் குலமர்
நம்ம ஊருக்காரன். நீ இதைத்தானே தயார் பண்ணியிருக்க. அந்த அம்மா சொன்னதில் என்ன தப்பு இருக்குங்கிறேன்னா நீ வெக்கப்படணும், இதை தடுப்பதற்கு நீ நடவடிக்கை எடுக்கணும். நீ இங்கிறத வளர்த்து விட்டுக்கிட்டே இருப்பது அங்கே மட்டுமா வைக்கிறான், நம்ம ஊர்லேயும் தானே வைக்கிறான், நம்ம ஊர்லேயும் தானே கொலை பண்ணிக்கிட்டு இருக்கான். அதனால் இது வந்து கோயம்புத்தூரில் இன்னைக்கு இந்த கல்லூரியில் பிடிபட்டு இருக்கிறது அப்படிங்கக்கூடியது என்னை பொறுத்தளவு இது ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை. இந்த ஏற்கனவே அந்த பொஸ்டன் கல்லூரியில் உள்ள அந்த இருபத்தஞ்சு சேட்டலைட் சென்டர்ஸை பற்றி நம்ம ஆல்ரெடி நம்ம இதை பற்றி பேசியிருக்கோம். இதை பற்றி நம்ம டாக்குமெண்ட்ரி படமே போட்டிருக்கோம் ஸ்ரீ டிவியில்.
பண்ணியிருக்கோம். ஆமாம்.
இது இதோட அலைடு இன்ஸ்டிடியூஷன்ஸ், நான் சொன்ன அமைப்புகளோடு தொடர்பில் இருக்கக்கூடிய அமைப்புகள், இது அவ்வளவுத்துக்கு மேலே நடவடிக்கை எடுத்தேன்னா இன்னும் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் தமிழகத்திற்கு நடந்து கொண்டிருக்கிற அந்த அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியில் வரும். கண்டிப்பாக மாநில அரசு செய்யாது, ஏன்னா கூட்டணியில் இல்லை இருக்காக. அதனால் மத்திய அரசு இதைக்கு நம்ம சொல்லக்கூடிய செவி சாய்த்து நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறேன்.